thirumanthiram பாடல் இரண்டு. போற்றிசைத்து இன்னுயிர் மன்னும் புனிதனை நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கும் நாதனை மேற்றிசைக்குள் தென் திசைக்கு ஒரு வேந்தனாம் கூற்று தைத்தானை யான் கூறுகின்றேனே. பாடல் விளக்கம். இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உயிருக்குமே அதிகபட்ச பற்றுதல் வந்து எது மேலே இருக்குன்னா அதோட உயிர் மேலே தான். உயிர் மேலே இருக்கிற பற்று தான் அதிகமாக இருக்கும். அதனால தான் இன்னுயிர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மன்னும் அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, போய் மன்றாடுதல், அதாவது அடைக்கலமாக போய் சேருதல், வேண்டு வணங்கி நின்றல், அந்த மாதிரியான. ஸோ இன்னுயிர்கள் எல்லாமே போற்றி வணங்கி புனிதனாகிய அந்த இறைத்தன்மையின் முன்னாடி போய் மன்றாடி, அதாவது அடைக்கலம் தேடி நிற்கிற ஒரு தன்மை கொண்டவரையும், நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கும் நாதனை, அதாவது நான்கு திசைகளுக்கும் நல்ல மாது அப்படின்னு இவங்க சொல்றது வந்து பராசக்தி தேவியை, அவங்களுக்கு நல்ல நாதனாகவும் அதாவது தலைவனாகவும் விளங்கக்கூடியவராக இருப்பவரையும், மேற்றிசைக்குள் தென் திசைக்கு ஒரு வேந்தனாம் அப்படின்றது மூலமா என்ன சொல்றாங்கன்னா, மேல் சொன்ன அந்த நான்கு திசைகள்லையுமே தென் திசைக்கு அரசனாக விளங்கக்கூடியவராகவும். எல்லாருமே ஒரு வாக்கியம் கேள்விப்பட்டிருப்பீங்க, தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்ற ஒரு லைன் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதுதான் அதான் தென்னாட்டுகளுக்கு எல்லாமே இறைவனாக விளங்கக்கூடியவரையும் கூற்று தைத்தானையும் நான் கூறுகின்றேனே. கூற்று அப்படின்றது வந்து இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா யமன், அவரை தான் அந்த இடத்துல கூற்று அப்படின்னு சொல்றாங்க. கூற்று தைத்தான் அப்படின்னா ஒரு கதை இருக்கும். ஆஹ் அந்த கதையில வந்து என்னன்னா, சிவனை வேண்டி வணங்கி இருக்கிற ஒரு குழந்தை வந்து யமன் வந்து தன்னை கூட்டு போற கூட்டுட்டு போக போறாரு, அதாவது மரணம் நெருங்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு சிவனை போய் இறுக்கி பிடிச்சுப்பாரு. அப்ப வந்து யமன் வந்து அந்த பையனோட உயிரை எடுக்க வர்றப்போ இவர் வந்து விடாம கூற்றை உதைத்து தள்ளுவார் அப்படின்ற மாதிரி இருக்கும். கூற்றாகிய யமனை உதைத்து தள்ளிவிட்டு அந்த சிறுவனை வந்து காப்பாற்றுவார். அதுதான் கூற்றுதைத்தானையும் நான் கூறுகின்றேனே அப்படின்ட்டு இந்த இதுல வந்து திருமூலர் ஐயா சொல்லியிருக்காங்க.